இப்போ தெரிகிறதா ஏன் annamalai London செல்கிறார் என்று? Master blaster ready. Annamalai அவர்கள் லண்டன் செல்வது உறுதியான நிலையில் ஒருபுறம் கட்சி ரீதியாக வருகிற இரண்டு மாதம் எவ்வாறு தமிழகத்தில் பாஜக செயல்பட போகிறது என்ற கேள்விக்கு நேற்றே திருப்பூரில் கட்சி நிர்வாகிகளின் கூட்டத்தில் வைத்து முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார் annamalai. இந்நிலையில் அண்ணாமலையின் பயணம் இந்த முறை அரசியல் ரீதியாக இல்லாமல் டெக்னோகிராட் மூலமாக இருப்பதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. அது என்ன டெக்னோகிராட்? annamalai London பயணம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது என இப்போது பார்க்கலாம். ஒரு துறையில் சிறந்து விளங்கும் அதிகமான அறிவு வைத்திருக்கும் நபர்களை டெக்னோகிராட் என்பார்கள். இவர்கள் பல துறைகளில் ஆழமான அறிவு மற்றும் அதனை சாத்தியப்படுத்தும் வழிகளை அறிந்திருப்பார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்தியாவிலிருந்து முக்கிய நபர்கள் பிரதமர் அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பில் உள்ள மன்ஹார் சிங் யாதவ் தொடங்கி நாகாலாந்தில் பணிபுரியும் தவசீலன் ஐ ஏ எஸ், தமிழகத்தைச் சேர்ந்த annamalai என முக்கிய நபர்கள் பதினாறு பேர் அமெரிக்கா சென்றனர். இதில் பாஜகவை சேர்ந்தவர்களும் இருந்தனர். இவர்களுக்கு வெளிப்படையாக பல பாடங்கள் நடத்தப்பட்டாலும் உலகம் முழுவதும் சர்வதேச ஊடகங்கள் எவ்வாறு இடதுசாரிய சித்தாந்தத்தை தூண்டுவது, அத்துடன் எவ்வாறு உலகம் முழுவதும் உள்ள வலதுசாரி தலைவர்களை எதிராக மாற்றுவது என எக்கோ சிஸ்டம் வேலை செய்கிறது என வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றனரா. அதை தடுக்க உலகம் முழுவதும் உள்ள வலதுசாரிய சித்தாந்தம் கொண்ட தலைவர்கள், அரசியல் கட்சியினர், பொருளாதார நிபுணர்கள், பாதுகாப்பு துறையைச் சேர்ந்தவர்கள் என ஒரு சிலரை தேர்வு செய்து அவர்களுக்கு விளக்கப்படுகிறது. அவர்கள் அதற்கு ஏற்றாற்போல் இந்தியாவில் மாற்றங்களை உருவாக்குகின்றனர். annamalai பொருளாதாரம் படித்தவர், அத்துடன் சிவில் சர்வீஸ் தேர்வானவர் என்பதால் அண்ணாமலையை பாஜக தலைமை அமெரிக்காவிற்கு தேர்வு செய்து அனுப்பியது. தற்போது உலகம் முழுவதும் இடதுசாரிய சித்தாந்தம் கொண்ட சிலர் மக்களால் தேர்வு செய்த அரசுகள், குறிப்பாக இலங்கை, வங்கதேசம் போன்ற நாடுகளில் நடந்த ஆட்சி மாற்றம் போன்றவை அனைத்திற்கும் இதுதான் மூல காரணம் என்பதால் இதனை எதிர்கொள்ள வலதுசாரிய சித்தாந்தம் கொண்ட நாடுகளின் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் தங்களுக்கு நெருக்கமான நபர்களை இது போன்ற பயிற்சிக்கு அனுப்ப இருக்கிறார்களா? இதையடுத்து annamalai இதில் ஒரு பார்ட்டாக செல்ல வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
அதே நேரத்தில் நம்முடைய கட்சி தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள், நம்முடைய பிரதம மந்திரி ஐயா மோடி அவர்கள் எனக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இங்கிலாந்து போய் படிச்சுட்டு வர்றதுக்கு முறைப்படி கட்சியிலிருந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய கட்சிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். காரணம், பாரதிய ஜனதா கட்சி ஒருவனை படி படி என்று சொல்லும், மற்ற கட்சி மாதிரி நாங்கள் குடி குடின்னு சொல்ல மாட்டோம். மாநில தலைவராக இருந்தாலும் மூணு மாதம் போய் படினா படிச்சுட்டு வா.
படிச்சுட்டு வந்து அதை வைத்து உன்னோட இம்ப்ரூவ் பண்ணிக்க, கட்சி வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்த அப்படிங்கிறது மோடி ஐயாவுடைய எண்ணம். அதனால் முறைப்படி எனக்கு வெளிநாடு செல்வதற்கு படிப்பதற்கு அனுமதி கொடுத்த தேசிய தலைவர் நட்டா அவர்களுக்கும் பாரதத்தினுடைய பிரதமர் ஐயா narendramodi அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கட்சியின் சார்பாக நான் நன்றிகளை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. ஒரு மாநிலத்தினுடைய தலைவர் படிப்பதற்காக மூன்று மாதம் வெளியே போகணுங்கிறாங்க, இதுவரை நடந்ததில்லை. அதனால் பெருந்தன்மையோடு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் அதையும் பெருந்தன்மையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். படித்து முடித்துவிட்டு நம்முடைய சக்தியெல்லாம் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இன்னும் வேகமாக பயன்படுத்த வேண்டும். அதையும் ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்லிக்கிறோம். ஸோ நாளையிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இலக்கு நம்முடைய மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள் எல்லோரும் கீழே இணைஞ்சு புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு, நல்ல ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு, தொழில் புரட்சியில் நம்பர் ஒன்னாக இருப்பதற்கு, சமூக நீதியில நம்பர் ஒன்னாக இருப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னும் எங்களை புதுமைப்படுத்திக்க போகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. எங்களுடைய உழைப்பை வந்து இரட்டி பார்க்க போகிறோம். அதெல்லாம் வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.